Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம முருகரோட திருக்கல்யாண வீடியோ பார்க்க போகிறீங்க. திருச்செந்தூர் முருகன் கோவில் திருக்கல்யாண வீடியோ பார்க்க போகிறீங்க. நானுமே இது வரைக்கும் திருக்கல்யாணம் போனதே கிடையாது. பிறந்த வருஷத்தில் நேற்று தான் போனேன். இதுதான் திருக்கல்யாணம் நடக்கிற இடம். இன்றைக்கி இந்த வீடியோ போடுறதுல எனக்கு ஒரு ஹாப்பி என்னென்னா, எனக்கு இன்றைக்கி வெட்டிங் டே, என்னோட கல்யாண நாள் அன்னைக்கு முருகரோட திருக்கல்யாண வீடியோ போடுறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒரு நாள் தான் பிந்திருச்சு கல்யாண நாள். இல்லைன்னா நேற்று எனக்கு கல்யாண நாள் வந்துருச்சுன்னா எனக்கும் முருகருக்கும் ஒரே நாள் கல்யாண நாளாக இருந்திருக்கும். அவ்வளோதான். சரி வாங்க பார்க்கலாம் எப்படி திருக்கல்யாணம் நடக்குன்னு சொல்லி. இந்த முருகன் கோயில் திருக்கல்யாணத்துக்கு வந்து ஒரு சின்ன ஸ்டோரி சொன்னாங்க அந்த கூட்டத்தில், அதை வச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். இன்றைக்கி வந்து கல்யாணம்லாம் நடக்காதான். முருகரும் தெய்வானையும் மாலை வரைக்கும் மாற்றிடுவாங்களாம். தாலி கட்ட போகிற நேரத்தில் கரெக்டாக பார்த்து ஐயர் வந்து தும்மிடுவாராம். ஐயர் தும்முன உடனே சகுனம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்தை நிப்பாட்டிடுவாங்களாம். அப்புறமா வந்து அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்களாம். அந்த மாதிரி ஸ்டோரி வந்து கொஞ்சம் பெரியவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, கேட்டேன். அப்போ கல்யாணமே நடக்காத எதுக்கா திருக்கல்யாணம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டவுட்டு. சரி இருந்தாலும் நம்ம கோயிலில் நடக்கிற ஒரு பெரிய விசேஷம் இது வரைக்குமே பார்த்ததே இல்லையா, அதனால் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். செம்ம சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. நாங்கள் வந்து கொஞ்சம் லேட்டாக போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் பக்கத்தில் போய் வீடியோ எடுத்திருப்பேன். கொஞ்சம் தூரமாக போயிட்டோம். இவ்வளோ கூட்டத்தில் நின்று வீடியோ எடுத்ததே பெரிய விஷயந்தான். சரி பக்கத்தில் போய் பார்த்துடலாம் பார்த்துடலாம் சொல்லி பார்த்தேன். கூட்டத்தில் நெரிச்சு தள்ளி போட்டு போயிட்டாங்கன்னா கரூர் சம்பவம் தான் நம்மளுக்கு ஃபுல்லாக ஞாபகம் வருது. அதனாலே நான் போகவே இல்லை. தூரமாகவே நின்று என்னால் முடிஞ்ச அளவு கேட்ச் பண்ணியிருக்கேன். பாருங்கள், பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். நீங்களும் தரிசனம் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து முருகர் வந்து நல்லதே நடத்தி வைப்பார். நிறைய பேர் சஷ்டி வரதான் இருந்திருப்பீங்க. என்னென்ன நினச்சிருந்தீங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். நானும் உங்களுக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்களும் எனக்காக வேண்டிக்கோங்க. அவ்வளோதான். வாங்க அப்படியே பார்ப்போம்.
மாலை போகுது அடிச்சு போகுது. மாலை சேனல்காரன் ஒருத்தன் கூடயே போயிட்டு வரான்.
சரியா?
மாலையை கொண்டு போகிறதுக்கும் வர்றதுக்கும் அப்புறம் கேமரா
ஃபுல்லா லைவ். இதானே சாமி, என்ன கரெக்டா?
ஆ.
பொண்ணும் மாப்பிள்ளையும் எதிர் எதிராக நின்றுட்டு இருந்தாங்களா, இங்கேருந்து மாலை போச்சு, அதே மாதிரி அங்கேருந்து மாலை வந்துச்சு. ஆனால் முருகரை மட்டும் என்னால் ஜூம் பண்ண முடியல, தேவானா அம்மா மட்டும் தான் காட்ட முடிஞ்சுச்சு. ஏன்னா போர்டு மறைச்சிக்கிட்டு.
சம்பந்தாதி கவர் பண்ணு.
பாருங்க, மாப்பிள்ளை பொண்ணும் ஜோடியாக காட்சி கொடுக்காங்க. எல்லாரும் பார்த்துக்கோங்க, நல்லா சாமி கும்பிட்டுக்கோங்க. என்னால் இவ்வளோ தான் ஜூம் பண்ணி எடுக்க முடிஞ்சிச்சு ஏன்னா கூட்டத்தில். அதனால் நல்லா பார்த்து கும்பிட்டுக்கோங்க. நானும் நல்லா சாமி கும்பிட்டேன், எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. போக போக சாமிக்கு வந்து எல்லாருமே அர்ச்சனை பண்ணாங்க, மாலைலாம் போட்டாங்க. அதனால் மெது மெதுவாக தான் சப்பரம் வந்து ஊர் ஃபுல்லாகவே சுற்றி வந்து மக்கள்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் கோயிலுக்கு வருவோம். அதனால் வந்து ஸ்லோவாக தான் கிளம்புனாங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு நாங்களும் கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து சரி நம்ம கோயிலுக்கு போவோம், கோயிலில் போய் கொஞ்ச நேரம் இருந்து சாமி கும்பிட்டு வருவோம்னு சொல்லி போனேன். அங்கே கோயில் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் கடலில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம்ல, அதனால் ரொம்ப ஹாப்பி.
சாமி வந்து போக போக வெடி போட்டாங்க பாருங்களேன், பார்க்க அவ்வளோ அழகு, எக்கச்சக்கமான வெடி. அதுவும் இந்த தெருவில் இருக்கிற வீட்டில் எல்லா வீட்டு வாசல்லையுமே அவ்வளோ பேப்பர் வெடி பேப்பர் கிடந்துச்சு. எல்லாருமே ஏதோ தீபாவளி மாதிரி கொண்டாடுறாங்க போல், அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இப்போ வந்து அப்படியே நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். ஜேசி வந்து சஷ்டி டைமில் கோயிலுக்கு வரல, அதனால சரி வா போவோம்னு சொல்லிட்டு அப்படியே தங்கத்தேர் வரும்ல பார்த்துட்டு வருவோம். தங்கத்தேர் நான் இது வரைக்கும் ஒழுங்காக பார்க்கல, சரி பார்த்துட்டு வருவோம்னு சொல்லி தான் போனோம். ஆனால் தங்கத்தேர் வரல, ஏன்னா முருகர் வந்து கல்யாணம் முடிக்க போயிட்டார்ல, அதனால தேரை ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு லேட்டாக விடுவாங்களோ என்னவோ தெரியல. கொஞ்ச நேரம் இருந்து பார்த்தோம் ஒரு பத்து மணி வரைக்கும். அப்புறமா சரி சாமியும் இன்னும் வீட்டுக்கு வந்து சேரல, கோயிலுக்கு வந்து சேரல, அதனால நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இன்னொரு நாள் போய் தங்கத்தேர்லாம் எடுத்து சூப்பராக உங்களுக்கு வீடியோ போடுறோம் சரியா. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மக்கள் வெள்ளத்தை பாருங்க. எப்பா என்னையா இது நம்ம ஊர் தாயா அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆச்சரியம். ஏன்னா சஷ்டி முடிஞ்சிருச்சு, சூரசம்ஹாரம் முடிஞ்சிருச்சு, திருக்கல்யாணம் பார்க்கறதுக்கும் இவ்வளோ கூட்டமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பார்த்தா கல்யாணம் முடிக்கிற இடத்துல ஒரு செம கூட்டம், இங்கே பார்த்தா உள்ளே இவ்வளோ கூட்டம். கோயிலை சுற்றி சுற்றி மக்கள் இருக்காங்க, லட்சக்கணக்கான பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் என்னமே முடியல, அவ்வளோ தலைகள். அதுக்கப்புறம் வந்து சரின்னு சொல்லிட்டு சுற்றி வந்து முன்னாடி லைட்டு சாமி கும்பிட்டு, ஏன்னா க்ளோஸ் பண்ணிட்டாங்கல்ல உள்ளே போக முடியாது, சரின்னு சொல்லிட்டு கடலில் கொஞ்ச நேரம் உட்காருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அப்படி நம்மளுக்கு பிடிச்ச சுண்டல் வேர்க்கடலாம் வாங்கிட்டு பீச்சில் போய் உட்காந்து பீச்சு காற்று வாங்குறது அப்படி ஒரு சுகம் இல்லையா, அதனால உட்காந்துருந்தோம். இங்கே பாருங்களேன், லைட் செட்டிங் வேறு லெவலில் இருந்துச்சு. அந்த கோபுரத்துக்கு அந்த கலர் கலராக லைட் ஓடுறது என்னமோ அருவி விழுந்து அருவியில் தண்ணி விழுந்த மாதிரியே எனக்கு தோணுச்சு. இங்கே பாருங்க சூரசம்ஹாரம் நடந்த இடத்த.
சூரரை வென்ற இடம் அது தேவரை காத்த இடம். திலும் வரும் ஐப்பசி திங்களிலும் அந்த திருநாள் இடம்.
வெடியை பார்த்தீங்களா, போட்டு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துறாங்க வெடி. அவ்வளோ பார்க்க சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்க ஃபுல் வியூ காட்டுறேன் பாருங்க, கோபுரத்தோட சேர்த்து என்னையும் செமையாக இருக்குல்ல. ஆனால் கடலில் தான் தண்ணி தான் தெரியல இந்த இருட்டில். இருந்தாலும் பீச்சில் கொஞ்சம் மக்கள் உட்காந்துருந்தாங்க. நாங்களும் கொஞ்சம் பைனாப்பிள்லாம் வாங்கிட்டு அதில் உட்காந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். தேருக்காண்டி தான் வெயிட் பண்ணோம். சரி தேர் வராது நான் கிளம்புவோம் அப்படின்னு கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னா கருணை கடலை கந்தா போட்டு எப்படி இருக்கு பாருங்க, லைட் செட்டிங் சூப்பராக இருக்குல்ல.
என்ன கூட்டம்டா சாமி.
இந்த திருக்கல்யாணம்லாம் பார்த்தா வந்து நிறைய பேர்த்துக்கு கல்யாணம் ஆகாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா. ரொம்ப வயசாகி அந்த பொண்ணுங்க அந்த பையனுங்களாம் கல்யாணம் ஆகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனாலே என்னவோ தெரியல நிறைய வாலிப பிள்ளைங்கள்லாம் இருந்தாங்க. சரி அவங்க வேண்டுதெல்லாம் நடக்கட்டும். அப்புறமா இதெல்லாம் தாம்பழத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க அந்த கல்யாணத்துக்கு சீர் கொண்டு போகிற மாதிரி. அப்புறமா அங்கே வந்து தள்ளி வந்து மொயெல்லாம் எழுதிட்டு இருந்தாங்க. நம்ம கல்யாணம் முடிஞ்ச மொயெல்லாம் வைப்போம்ல, அது மாதிரி சாமி கல்யாணத்துக்கு மொயெல்லாம் எழுதுவாங்க. அதுவும் எழுதிட்டு இருந்தாங்க. இந்த கூட்டம் பார்த்தீங்கன்னா சார் உட்காந்துருக்கு சைடில். போலீஸ் சொல்லிட்டே இருக்காங்க, எந்திங்க எல்லாரும் எந்திங்க எந்திங்கன்னு. எங்கே மக்கள் எந்திக்காங்க? சப்பரம் வரும்னு சொன்னாலும் கேட்கவே இல்லை. அவ்வளோ கூட்டம்.